திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருஞான சம்பந்த நாயனார் திருவாய் மலர்ந்தருளிய திருக்கழுமலத் திருப்பதிகம் அருந்தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழாகிய இத்திருப்பதிகம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு காழிப்பிள்ளையார் அருளிச் செய்த சிறப்பு வாய்ந்த திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது. இப்பதிகத்திற்குரிய பண் கொல்லி, ராகம் நவரோஸ், தாளம் மிஸ்ரசாப். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் ஆ மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் ஆ மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் வாழலாம் வைகலும் ஆ என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓ கூறைவில்லை. கண்ணில் நல் அகுதூறும் கழுமலக வள்ளநக பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. ஏ ஏ.
போதையார் பொற்கிண்ண தடிசில் பொல்லாதன தாதையார் முனிவுற தானனை ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையால் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. ஏ தொண்டனை செய்தோழில் துயரறு துய்யலாம் வண்டனை கொன்றையான் மதுமலர் சடைமுடி கண் துணை நெற்றியான் கழுமல வளநகர் பெண் துணையாக ஓர் பெருந்தகை இருந்ததே. ஏ அயர் உலோமென்று நீ அசைமொழி நெஞ்சமே நியர்வலை முன்கையால் நேரிழை அவளோடும் கயல் வயல் குதி கொளும் கழுமலவள நகர் பெயர் பல துதிசெய பெருந்தகை இருந்ததே. அடைவிலோமென்று நீ அயர் ஒழி நெஞ்சமே விடயமர் கொடியினான் விண்ணவர் தொழுதழும் கடை உயர் மாடமார் கழுமல வளநகர் பெடை நடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே. ஏ மற்றொரு பற்றிலை நெஞ்சமே மறை பல கற்றனல் வேதியர் கழுமல வளநகர் சிற்றிடை பேரல்குள் திருந்திழை அவளோடும் பெற்றனையாளுடை பெருந்தகை இருந்ததே. குறைவளை அது மொழி குறைவொழி நெஞ்சமே நிறைவளை முன்கையால் நேரிழை அவளோடும் கரைவலர் பொழிலனி கழுமல வளநகர் பிறைவளர் சடைமுடி பெருந்தகை இருந்ததே. ஏ அரக்கனார் அருவரை எடுத்தவன் அலறிட நெருக்கினார் விரலினால் நீடுயாழ் பாடவே கருக்குவாள் அருள் செய்தான் கழுமல வளநகர் பெருக்கும் நீரவளோடு பெருந்தகை இருந்ததே. நெடியவன் பிரமனும் நினைப்பரிதாயவர் அடியோடு முடியறியாகழல் உருவினன் கடிக்கமழ் பொழில நீ கழுமல வளநகர் பிடிநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததேயே. தாருரு தட்டுடை சமணர் சாக்கியர்கள் தம் ஆருரு சொல் கலைந்தடியினை அடைந்துமின் காருரு பொழில் வளர் கழுமல வளநகர் பேரறத்தாலோடும் பெருந்தகை இருந்ததேயே. கருந்தடம் தேன் மல்கு கழுமல வளநகர் பெருந்தடம் கொங்கையோடிருந்த எம்பிரான் தனை அருந்தமிழ் ஞானசம் பந்தன செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகாழ்வரே. தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகாழ்வரே விண்ணுலகு ஆழ்வரே. ஏ திருச்சிற்றம்பலம். தேவி திருநிலை நாயகி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி பிரம்ம.